நான் பண்ணின தப்பை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணிட்டேன். நான் ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு பண்ணேன். எங்கள் வீட்டில் பத்தவே பத்தலை. நான் சைட் டிஷ்க்காக பண்ணினேன். யாருமே இதை சைட் டிஷ்ஷாகவே சாப்பிடல, எல்லாருமே மெயின் டிஷ்ஷாகவே எடுத்துக்கிட்டாங்க. அதனால் நீங்கள் பண்ணும்போது நிறைய பண்ணுங்கள். வாங்க, முட்டையும் சோயாவும் வச்சு ஹெல்த்தியான குயிக்காக ரெடி ஆகிற ரெசிபி நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். நான் ரைஸ்க்காக பண்ணியிருக்கேன். ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இது டிஃபனுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஃபுட் இது. இது பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் நூறு கிராம் போல் சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இதை சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா புழிஞ்சு வச்சுருங்க. மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நூறுக்கு வந்து நூறு சோயா சங்க்ஸ்க்கு ஒரு மூணு முட்டை வந்து சரியாக இருக்கும். நான் போடுற அளவெல்லாம் நீங்கள் இந்த இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு இது. மூணு முட்டையை நல்லா வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்னிங் டைமும் சாப்பிட்லாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாம். டைம் இப்போ தான் சாப்பிடணும்லாம் கிடையாது. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. நாம் இதில் சோயாலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இது வந்து பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இது ரைஸ் கூட தான் வச்சு சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம இதை அப்படியே சும்மா சாப்பிட்றதுக்கே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், சாரி வெங்காயம் இல்லை தக்காளி, மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துடுங்க. கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பெருசு பெருசாக போட்டோன்னா முழுசு முழுசாக அப்படியே போடும்போது என்ன ஆகும்னா எல்லாருமே நாம் கூட அதை தான் பண்ணுவோம், தூக்கி கீழே போட்டுருவோம். அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் வந்து எல்லாமே கலந்து அரைச்ச மிளகாத்தூள். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடியும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக இந்த தக்காளி வெங்காயம் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதி வர ஆரம்பிக்கும் பார்த்திங்களா, அப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சோயாலாம் இதில் சேர்த்துடலாம். இது கூட பன்னீர், மஷ்ரூம் இதெல்லாம் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல சிக்கன் ஸ்மெல் கிடைக்கும். இதில் நம்ம சாப்பிடும்போதே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப குயிக்காக சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சா இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். சோயாலாம் அதில் சேர்த்துருங்க. சோயா போட்டதும் சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம தண்ணி நிறைய சேர்க்கலை இல்லையா, அதனால் வந்து தண் தண்ணி இல்லாதனால கரிஞ்சிரும். அதனால் சோயா போட்டதும் உடனே சிம்மில் வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த முட்டையில் இருக்க மஞ்சள் கருவெலாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம மஞ்சள் கருவும் அதில் சேர்த்து போடும்போது மஞ்சள் கருவெலாம் அதில் உடஞ்சிரும். உடஞ்சிட்டு பார்க்கவே நல்லா இருக்காது. சாப்பிடும்போதும் முட்டை ஸ்மெல்லு வரும் நமக்கு. அதனால் மஞ்சள் கருவெலாம் தனியாக எடுத்து வச்சுட்டு வெள்ளை கருவை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் குட்டி குட்டியாக வேணும் அந்த மாதிரி நினச்சாலும் நீங்கள் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். சோயா இருக்கு இல்லையா, அந்த சைஸில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் அதில் கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க மஞ்சள் கருவெல்லாம் ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம். நம்ம பாதி பாதியாக தானே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரே ஒரு தடவை நல்லா கலந்துட்டு மேலே கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் அதை போட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தோன்னா அதில் போட்டிருக்க முட்டையோட அந்த மஞ்சள் கருவெல்லாம் உடஞ்சிரும். அது பார்க்கவே நல்லா இருக்காது, சாப்பிடும்பொழுதும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் முழுசு முழுசாக நம்மளுக்கு சாப்பிட கிடைக்கணும். அதனால் வந்து ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுத்து அதை கிண்டிகிட்டே இருக்காமல் ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணிவிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ப்ரெட்டோட வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டைமில் நமக்கு சமைக்க டைமே இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு கூட ஒரு ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு வச்சு சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையும் வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.